ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி நம்ம மிராக்கல் டைம்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோ இன்றைக்கி எதை பற்றினா, ஃப்ரைடே அன்னைக்கு ராத்திரி வர ஒரு 10 நிமிஷம், ரொம்ப முக்கியமான ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். காரிய சித்தி நேரம் உற்சவகாலெல்லாம் நான் உங்களுக்கு எப்படி வராகமூர்த்தி சித்தரையா அவங்க குறிப்புகள்லேருந்து நான் உங்களுக்கு சொல்கிறேனோ அதே போல் இந்த 10 நிமிஷங்கிறது ரொம்ப ஒரு வேல்யூவான ஒரு டைமிங்காக இருக்கும் உங்களுக்கு. இந்த 10 நிமிஷத்தில் நீங்கள் என்ன நினச்சி வழிபாடு பண்ணாலும் அதற்கான சொல்யூஷனுங்கிறது 24 ஹார்ஸில் வந்துட்டு உங்களுக்கு ரிசல்ட்டு காமிச்சிரும். அந்த மாதிரி வந்து ஒரு பவர்ஃபுல் வந்து இதில் இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். ரொம்ப நாளாக எல்லோரும் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், ஓலைச்சுவடி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா? கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு அவங்க பார்க்க. உங்களுக்கு தெரியும், ஐயாவோட பொண்ணு அவங்களுக்கு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி முடியாமல் இருந்தாங்க. அதில் ரெஸ்ட்லேயே வந்து ஒரு 7-8 மாதம் அவங்க பார்க்கல. நாங்கள் சொல்லும் போது சொல்லிக்கோங்க, நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உடனே எல்லாம் கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி முடியாதுமா, நான் சொல்லும் போது நீங்கள் சொன்னால் போதுன்ற மாதிரி தான் வந்துட்டு அது பார்க்காமே விட்டுருந்தாங்க. 7-8 மாதம் கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட ஆயிடுச்சு. தொடர்ந்து ஆனால் கேட்டுகிட்டே இருக்கீங்க, பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்களா ஆரம்பிச்சிட்டாங்களான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரே ஒரு ரெக்வஸ்ட் நான் சொல்லிக்கிறேன். ஒரு மெசேஜ் அனுப்பும் போதெல்லாம் எல்லோரும் ரொம்ப எமர்ஜென்சி உடனே பார்க்கணும் அப்படி வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக வந்து ரொம்ப எமர்ஜென்சி சுச்சுவேஷன் உடனே பார்க்கணுன்னு அப்படி பண்ணவே முடியாது. நீங்கள் வெயிட் பண்ணி தான் அது பார்க்குற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஏன்னா எல்லாத்துக்கும், ஏன்னா அவங்க ஏர்லி மார்னிங் 4:30 to 6 அந்த டைம்குள்ளே பார்க்குறது. அந்த டைம்லலாம் எல்லாத்துக்கும் கணிச்சு எல்லாத்துக்கும் பார்த்து சொல்கிறதுங்கிறதெல்லாம் பாசிபிலிட்டி இல்லை. அதனால் அளவாக தான் வந்து பார்ப்பாங்க. அந்த அளவாக பார்க்குறதுங்கிறதும் அவங்க சைடில் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களும் பார்ப்பாங்க, நம்ம மூலமாக சொல்கிறவங்களும் பார்ப்பாங்க. அதனால் எல்லாத்துக்கும் பார்க்குறதுங்கிறது பாசிபிலிட்டி இல்லை, ரொம்ப கம்மியாக தான் பார்ப்பாங்க. வெயிட் பண்ணி தான் நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, சொல்லியிருக்காங்க இன்ஃபர்மேஷன். தொடர்ந்து நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க, கண்டிப்பாக சொல்லுங்கக்கா சொல்லுங்கக்கான்னு. அதற்காக தான் நீங்கள் கேட்டதுனால நான் இதை சொல்கிறேன். நான் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. Navamooligai க்கு கொடுக்குற அதே நம்பர் தான். நான் வேணால் டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்பர் கொடுக்குறேன், இந்த வீடியோலையும் ஏதோ ஒரு பக்கம் நம்பர் கொடுக்குறேன். பார்க்குறவங்க இனிமேல் அந்த நம்பர் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அனுப்புங்க, மெசேஜ் அனுப்புங்க. அப்பாயின்மெண்ட் இருந்துச்சுன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன், இல்லைன்னா நீங்கள் வெயிட் பண்ணி தான் பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ கேட்டனால வந்து நான் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நான் சொல்கிறேன், சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்மளோட சகோதரி ஒருத்தங்க வீட்டில் அன்னையோட உருவம் வந்து எப்படி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பாருங்கள், இது வந்துட்டு சகோதரி அவங்க வீட்டில் ஒரு பேப்பர் வச்சு குங்குமத்தால் அர்ச்சனை பண்ணி வராகி அம்மனுக்கு வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த குங்கும அர்ச்சனை பண்ண அந்த பேப்பரில் வராகியனோட முகம் வந்து அந்த கண்ணெல்லாம் தெரிகிற மாதிரி முகம் வந்து அப்படியே தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி தான் நமக்கு இப்போ ஷேர் பண்ணியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு சாதாரணமாக இருக்கும். ரவுண்ட் பண்ணி காமிச்சிருக்காங்க எந்த இடத்துல வந்து வராகியனோட முகம் வந்து கண் ஓப்பனாகி இருக்குது அப்படிங்கிறது அவங்களே ரவுண்ட் பண்ணியும் கூட நமக்கு காமிச்சிருக்காங்க. இங்கே பாருங்களேன், இது பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரிகிற மாதிரி இருக்கும். ரெண்டு கண் அந்த மூக்கெல்லாம் வந்து நல்லா தெளிவாக தெரிகிற மாதிரி தான் இருக்கும் இந்த பிக்சர். நான் இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். அந்த பிக்சரையும் வேணாலும் நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதா உங்களுக்கு? தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ரெண்டு கண் அந்த வாயெல்லாம் பார்த்துட்டு இருக்க உங்கள் கண்களுக்கும் வராகி அன்னையோட இந்த அருமையான முகம் வந்து தெரிஞ்சுது அப்படின்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். அதே போல் வந்துட்டு இன்றைக்கி ராத்திரி நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்குது.
குபேர காலம்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு 10 நிமிஷம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒரு 10 நிமிஷம் மட்டும் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி ராத்திரி அது என்ன டைமிங்கிறது ஃபஸ்ட்டு உங்களுக்கு சொல்லிடுறேன். அதாவது இன்றைக்கி ராத்திரி 11:23லேருந்து 11:33 வரை ஒரு 10 நிமிஷத்துக்கு மட்டும் இந்த டைமிங் இருக்குது. இந்த டைமில் சிம்பிளாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம் 10 நிமிஷத்தில் முடிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அதற்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலில் தொடர்ந்து பல சித்தர்கள் குறிப்புகள், பல அனுபவபூர்வமான பல விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு பதிவுகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இது வந்து நம்மளோட சகோதரி வீட்டில் வராகி அன்னையோட முகம் மஞ்சளை செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. அவங்க வீட்டு பூஜையில் அம்மாவை வச்சு வழிபாடு பண்ணியிருக்காங்க. இந்த வராகி அன்னை உங்களுக்கு பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்னு கேட்டு அனுப்பியிருக்காங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நான் சொன்ன இந்த 10 நிமிஷத்தில் நீங்கள் என்ன செய்யலாம்னா, உங்கள் வீட்டில் இருக்க கல்லுப்பு, அதாவது மண் அகல் மாதிரி இருந்துச்சுன்னா அதில் எடுத்து வச்சுக்கோங்க. மண் அகல் இல்லாத பட்சத்துக்கு, ஏன்னா இது மண் அகல்ல செய்கிறதுங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். மண் அகல் இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் ஏதாவது பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை நீங்கள் சில்வர் பவுலில் கூட போட்டு நீங்கள் தாராளமாக இதை வந்து செய்யலாம். கல்லுப்பு வந்து நிறச்சி எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு நீங்கள் பூஜை அறையில் தான் செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. பூஜை அறையில் செய்கிறவங்க அங்கே செய்யலாம். செய்ய முடியாதவங்க நார்மலாக உங்கள் பெட்ரூமில் உட்காந்து கூட கிழக்கு பார்த்து உட்காந்துக்கோங்க. கிழக்கு பார்த்து உட்காந்து இதை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். பெட்ரூமில் கூட உட்காந்து செய்யலாம். பீரியட்ஸ் டைமோ நான்வெஜ்ஜோ அதெல்லாம் எதுவுமே கணக்கு கிடையாது. நல்லா சுத்தமாக பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் பூஜை அறையில் செய்யலாம். முடியாத பட்சத்துக்கு நீங்கள் இப்படியும் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதனால் ஒன்றும் டவுட் இல்லை. இப்படி வந்து நீங்கள் செய்யலாம். இப்போ கல்லுப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கல்லுப்பை கையில் வச்சுட்டு ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேணுங்கிற விஷயத்த மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ன வேணுங்கிறத முன்னாடியே யோசிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அந்த 10 நிமிஷத்தில் இதெல்லாம் செஞ்சு முடிச்சிருக்கணும், புரிஞ்சுதுங்களா? அதனால் இந்த 10 நிமிஷத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ ஏதாவது ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு இந்த மாதிரி கல்லுப்பு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு பேப்பர், ஏதாவது ஒரு ஒயிட் பேப்பரோ எல்லோ பேப்பரோ க்ரீன் பேப்பரோ ஏதாவது ஒரு எழுதாத கோடு போடாத ஒரு பேப்பர் எடுத்துட்டு, இந்த வார்த்தை வந்து நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வுல்ஃப் மேஜிக் பிகின் now. இந்த வார்த்தை வந்து ரொம்ப பவர்ஃபுல், இன்ஸ்டண்ட்டான சொல்யூஷன் வந்து கொடுக்கக்கூடிய இந்த வார்த்தை. இதை வந்துட்டு நம்ம உங்களுக்கு யூனிவர்ஸோட கனெக்ட் பண்ணி இந்த வார்த்தையை வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். யூனிவர்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் பாசிட்டிவாக சொல்லும் போது இமீடியட் சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இந்த யூனிவர்ஸ் ஓரியன்டான இந்த பவர் வந்துட்டு நம்ம ஸ்பிரிச்சுவலாகவும் இதுவும் சேர்ந்து நம்ம செய்யும் போது ரொம்ப ஈஸியாக வந்து நமக்கு ரிசல்ட் வந்து கிடைக்கும். இந்த 10 நிமிஷம் வந்து ரொம்ப ரொம்ப வேலிடான ஒரு டைம். ஸோ இந்த டைமில் இந்த வுல்ஃப் மேஜிக் பிகின் now இந்த வார்த்தையை எழுதி அந்த பேப்பரில் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை எழுதுங்க. உதாரணத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு பிக்சரில் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நான் வந்து பண வரவு 1 லட்சம் அப்படிங்கிறத எழுதியிருக்கேன். உங்களுக்கு இந்த மாதிரி பண தேவை இருக்குன்னா பண தேவை அப்படிங்கிறத பொதுவாக நீங்கள் எழுதினாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அதில் கவர் ஆகும். வர வேண்டிய பணம் இல்லை கொடுக்க வேண்டிய பணம் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு அதில் கவர் ஆகும் பண தேவை அப்படிங்கிறதுல. இல்லை உங்களுக்கு பணம் வேணும், எனக்கு இவ்வளோ ரூபா கிடைச்சா போதும்னு நினைக்கிறவங்க பண வரவுன்னு போட்டு அந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் அதில் எழுதுகிற மாதிரி இருக்கும். இது வந்து பணம் சம்மந்தப்பட்ட வேறு ஏதாவது விஷயம் இருக்குன்னாலுமே நீங்கள் அதை வந்து எழுதலாம். ஏதாவது ஒரு விஷயம் தான் பண்ணணும். ஒன்றா இது எழுதுங்க, இல்லைன்னா வேறு ஏதாவது எழுதுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு பொண்ணுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகணும், இல்லை வேறு ஏதாவது விஷயம் நடக்கணும்னாலுமே அந்த இடத்துல பண வரவுக்கு பதிலாக நீங்கள் வேறு ஏதாவது எழுதலாம். கல்யாணம் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எழுதலாம். இப்படி எழுதி இந்த பேப்பரை அப்படியே அந்த கல்லுப்பு மேலே வச்சுருங்க. அவ்வளவுதான். நீங்கள் அதை எடுத்து உங்கள் பெட்ரூமில் ஒரு இடத்துல யாரும் அதை தட்டி விடாதபடி அப்படியே வச்சுருங்க. அன்றைக்கி ராத்திரி ஃபுல்லாக அது அப்படியே இருக்கட்டும். உங்கள் வீட்டு பூஜையில் சரிங்கன்னா பூஜையில் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் காலையில், இப்போ இன்றைக்கி ராத்திரி நீங்கள் செய்கிறீங்க நான் சொன்ன டைமுக்கு, அடுத்த நாள் காலையில் சனிக்கிழமை எந்திரிச்ச உடனே ஜஸ்ட்டு முகத்தை மட்டும் லேசாக கழுகிட்டு அந்த கல்லுப்பை அப்படியே எடுத்து கரைச்சி விட்டுருங்க. கரைக்கும் போதே வந்து நீங்கள் எதை நினச்சி அதை செஞ்சீங்களோ அந்த விஷயத்துக்கான விடை வந்துட்டு 24 மணி நேரத்தில் எனக்கு கிடச்சிரும். ஏன்னா இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸில் உங்களுக்கு ரிசல்ட் கிடச்சிரும். இன்றைக்கி நைட்டு நீங்கள் எழுதி வைக்கிறீங்கன்னா நாளைக்கு காலையிலக்குள்ள உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஏதாவது ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஏன்னா அந்த வார்த்தை அப்படி, வுல்ஃப் மேஜிக் பிகின் now, இதை சொல்லிகிட்டே இருங்க. இதை எழுதின அந்த நிமிஷத்துலேருந்து ராத்திரி முழுக்க உங்கள் மனசுக்குள்ளே வுல்ஃப் மேஜிக் பிகின் now மனசார சந்தோஷமாக எதை நினச்சி எழுதுனீங்களோ அந்த விஷயம் நடந்துரும். நடக்குமா இல்லை நடந்துரும், நடந்துருச்சு அப்படின்னு கற்பனை பண்ணி அதை எழுதிட்டே இருக்கணும். சரிங்களா? நெகட்டிவாக ஒன்று கூட நீங்கள் இதில் யோசிக்கக்கூடாது. இந்த விஷயத்துக்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்பிக்கை, பாசிட்டிவ் திங்கிங். இதை மட்டும் வச்சுமே இதை நீங்கள் செய்ய போகிறீங்க. அதனால் கொஞ்சம் கூட டவுட் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஹாப்பியான ஒரு மைண்டில் வந்து இதை எழுதுங்க. இப்போ இந்த பேப்பரை எழுதி வச்ச பேப்பரை என்ன பண்ணுறது, தூக்கி போட்டுடலாமா அப்படிங்கிற டவுட் வரும். நீங்கள் கால்படாத இடத்துல இப்போ தான் போட்டுட்டிங்கனாலும் பரவாயில்லை, உங்களுக்கு மணி கிடச்சதுக்கப்புறம் அதை நீங்கள் போடலாம். அது வரைக்கும் நீங்கள் பத்திரமா வைக்கிறனாலும் வச்சுக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இவ்வளோதாங்க இந்த விஷயம். ரொம்ப சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவ். இன்றைக்கி ராத்திரி வர இந்த 10 நிமிஷம் ரொம்ப ரொம்ப வேல்யூவான டைமை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ நான் சொல்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிடிக்குங்கிறத நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் சொல்ல நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.